நான் யாரையும் புண்படுத்தலை, யாரையும் கஷ்டப்படுத்தலை, நான் உண்டு என் வேலை உண்டுன்னு போய்கிட்டு இருக்கேன், எனக்கு ஏங்க இவ்வளோ பிரச்சனையெல்லாம் வருது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனாலும் கர்மா உங்களை உங்களை மட்டும் விட்டு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா தற்போதைய ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் இன்னைக்கு உங்களுக்கு எப்படி இருக்குது?
வைக்கவில்லை.
மற்றவர்கள் வெற்றிக்காக உங்கள் முன்னிலை உயர்க, ஆனால் இன்னைக்கு வந்து நீங்கள் பின்ன தான் இருக்கீங்க. மற்றவங்களுக்காக நீங்கள் நிறைய உழைச்சிங்க, ஆனால் இன்னைக்கு நீங்கள் பின்னாடி தான் இருக்கீங்க.
நண்பர்கள்,
நம்பிக்கை இழக்கும் அனுபவங்கள், அதே போல் பண வரவுகளில் தாமதம், இடையூறுகள், பிரச்சனைகள், மன அழுத்தம், தூக்கம் குறைவு, இந்த மாதிரியான குடும்பத்திலிருந்து பிரிவு உணர்வு இதெல்லாம் இருக்குது. சந்தோஷம் இருப்பது போல தோன்றினாலும் உள்ளே சந்தோஷம் கிடையாது. இப்போ இப்போ இதுதான் நடந்துருச்சு.
கும்பராசி
நீங்கள் நீண்ட காலம் தவித்த கர்மா கட்டங்களை இந்த பரிகாரங்கள் மூலம் முறியடிக்கலாம். ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மகாகணபதி துணை கொண்டு, மாதா பிதா குரு துணை கொண்டு, குலதேவதா துணை கொண்டு நாம் தற்போது பார்க்கக்கூடிய சில விஷயங்கள். உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தற்போது நாம் தற்போது பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பனிரெண்டு ராசிக்கான கர்மா பலன். அதாவது வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கர்மா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த கர்மா பலன் என்ன அப்படிங்கிறத பனிரெண்டு ராசிக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். மிக முக்கியமான ஒன்று. வாழ்க்கையில சில பேர் சொல்லுவாங்க, கர்மம் பார்த்து தர்மம் செய் அப்படின்னு சொல்லுவாங்க. உன்னுடைய கர்மா இன்னைக்கு நீ கஷ்டப்படுற, உன்னுடைய முன்வினை க நீ வந்து கஷ்டப்படுற அப்படின்லாம் சொல்றாங்க. இதுல நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்ன என்ன தெரியுமா? ஒரே ஒரு சில விஷயங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உலகம் ஒரு நாடக மேடை. இந்த உலகம் ஒரு நாடக மேடை. நாம் எல்லாம் அதுல ஒரு நாடக கலைஞர்களாக இருக்கிறோம். ஆனால் நாம் பேசும் வசனங்களும் சந்திக்கும் சூழ்நிலைகளும் எல்லாம் நம்மளுடைய கர்மாவின் விளைவுகள். ஸோ இதை நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு அன்பான வார்த்தை கூட நம்மை உச்சிக்கு கொண்டு செல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல ஒரு தவறு வந்து பார்த்தீங்கன்னா பல தர தலைமுறைகளை வந்து பார்த்தீங்கன்னா சுமக்கும் சாபமாக மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல நீ செய்தது நீயே அனுபவிக்க வேண்டிய தருணம் இது. உங்களை மறந்துவிட்ட பாவங்கள் கூட நீங்களே பறித்த விதைகளை அனுபவிக்க வருது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கர்மா ராசி பலன் அப்படின்னு சொல்றது உங்கள் கடந்த தவறுகள், தற்போதைய எதிர்கால நிலை, அதே போல வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்சம் போல போட்டு காட்டும் ஒரு ஆன்மீக கண்ணாடி அப்படின்னு கூட சொல்லலாம்.
இந்த காணொலியிலே உங்கள் ராசிக்கேற்ற கர்மா விளைவுகள், அதனை சுமக்கும் குறை குறைக்கும் பரிகாரங்கள் என்ன, உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு புதிய கதவை திறக்கும் தீர்வுகளை நான் இப்போ உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். பன்னிரெண்டு ராசிக்கும் ஒவ்வொரு விஷயம் இருக்கு. அது உங்ககிட்ட நான் என்ன பரிகாரங்கள் என்ன விஷயங்கள்ங்கிறத நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். தவிர்க்க முடியாத உங்களுக்கு இந்த கர்மா ராசி பலன் ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும். நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் தலைமுறைக்கும் இது ஒரு வரப்பிரசாதமாக மாறும். ஸோ இதுல கவலையே இல்லை. அன்பும் பரிகாரமும் தெய்வத்தையும் நம்புங்கள். கர்மா ஒரு நாள் கருணையாகும். கர்மா ஒரு நாள் கருணையாகும். அது எப்போ? நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய தெய்வ வழிபாடு, தெய்வ நம்பிக்கை, தெய்வ சூழ்நிலைகள் இதெல்லாம் எந்த அளவுக்கு ஆத்மார்த்தமா நீங்க வழிபாடு பண்றீங்களோ அந்த கர்மா ஒரு நாள் கருணையாகும். ஸோ உங்களுக்கான விஷயங்கள் எல்லாமே நான் சொல்றேன். ஒரு ஒரு விஷயமா நீங்க கேளுங்க. கேட்டீங்கன்னா என்ன பரிகாரம், இந்த பரிகாரம் சொல்றதுல மட்டும் நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லிடுறேன். இந்த கர்மா ராசி பலன்றதை நான் அந்த இடத்துல உட்காந்துன்னு தான் நான் சொல்றேன். இந்த இடத்துல உட்காந்து சொல்றது மட்டும்தான் நான். ஆனா இந்த பரிகாரம் அப்படின்னு சொல்ற சில விஷயங்கள் வரும்பொழுது அந்த நேரத்துல சுப்பிரமணிய சுவாமி மனசுல நினைச்சு அது என்ன என் வாயில அது வருதோ அதுதான் உங்க கர்மாவுக்கான பரிகாரம். சரிங்களா? வாங்க வீடியோக்கு உள்ள போகலாம். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பரிகாரம் சொல்லியிருக்கேன், என்னென்ன அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, என்ன கர்மா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். கும்பராசி நேயர்களே, நான் என்னங்க பாவம் பண்ணேன் அப்படின்ற மாதிரி இருக்கு. நான் யாரையும் புண்படுத்தலை, யாரையும் கஷ்டப்படுத்தலை, நான் உண்டு என் வேலை உண்டுன்னு போய்கிட்டு இருக்கேன். எனக்கு ஏங்க இவ்வளோ பிரச்சனையெல்லாம் வருது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆனாலும் கர்மா உங்களை உங்களை மட்டும் விட்டு வைக்கவில்லை. பழியின்றி பிறந்தாலும் கர்மா ரீதியாக பிறந்த பிறவியின் சுமையை இப்பொழுது நீங்கள் சுமக்கிறீர்கள். ஞாபகம் வச்சுக்கோங்க. பாஸ்ட் லைஃப் கர்மா, தாய் தந்தை பெற்றோர்களிடம் எதிராக நடந்த கர்மா, அம்மா அப்பாவுக்கு எதிராக நடந்தது, நண்பனின் செல்வத்தை மாறாக பயன்படுத்திய பாவம். இப்போ ஒரு ஃப்ரெண்டு இருக்கான், உங்களை நம்பி ஒரு பணம் கொடுக்குறான் செய்கிறான்னு ஃப்ரெண்டுக்கு எதிராக நீங்கள் துரோகம் செஞ்சுக்கன்னு, உற்ற நண்பனுக்கே நீங்கள் துரோகம் செஞ்சீங்கன்னு நீங்கள் எப்பேற்பட்ட ஆளாக இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க அதெல்லாம் இப்போல்லாம் எல்லாம் நடந்தது. பாஸ்ட் கர்மா அதெல்லாம் நடந்தது. வாக்குறுதியை தவறு தவறாக பயன்படுத்திய கர்மா, தர்ம பாவமான விஷயங்களில் பொறுப்பில்லாத நடந்த கர்மா, கல்வியால் வளர்ந்தவனாய் அறிவை பொய்யாக பயன்படுத்திய பாவம். நல்லா படிச்சுட்டு சில பேர் எப்படி இருப்பாங்கன்னா அறிவை பொய்யாக பயன்படுத்திய கர்மா. கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல இந்த விஷயம். இப்போ நான் இப்போ நான் சொன்ன லைன் நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. நல்லா படிச்சிருக்க, ஏண்டா இந்த அறிவை நல்ல முறையில் பயன்படுத்தாண்டா அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல. ஏண்டா நல்ல அறிவு, இந்த நீ படித்த படிப்பை நல்ல அறிவில் பயன்படுத்தியிருந்தா நீ இப்படி கஷ்டப்பட மாட்டல்ல, நல்லா இருந்திருப்பல்ல அப்படின்னு எத்தனை பேர் நம்ம நம்மளை க சொல்கிறாங்க. அதாவது அதுதான் சொல்கிறது, கல்வியால் வளர்ந்தவனை அறிவை பொய்யாக பயன்படுத்திய பாவம். நல்லா அதிகமாக நல்லா சூப்பராக படிச்சிருப்பான், ஆனால் அவனோட சில மைண்டிங்லாம் மைண்டை எப்படி போகும்னு கேட்டிங்கன்னா கிரிமினலாக திங்க் பண்ணுறது. எப்படி மிஷினை உடைக்கலாம், எப்படி பணம் திருடலாம், என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணினா. இப்போல்லாம் நம்ம எவ்வளோ ஸ்கேம் பார்க்குறோம், எவ்வளோ சில விஷயங்கள்லாம் பார்க்குறோம். அதுவும் ஸ்கேம்னு சொல்லும்போது நான் ஒரு விஷயம் நான் இப்போ நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். இன்றைக்கி படித்தவன் தான் இன்றைக்கி நிறையா தப்பு பண்ணுறான். நிறையா படித்தவன் தான் இன்றைக்கி தன்னுடைய மூளையை வேறு மாதிரிலாம் யூஸ் பண்ணி ஸ்கேம் பண்ணுறான், எல்லாம் பண்ணுறான். அதுவும் இந்த ஸ்கேம் விஷயத்தை எடுத்துட்டீங்கன்னா இல்லை, உண்மையிலே எனக்கு போன வருஷம் எனக்கு நடந்த ஒரு விஷயங்க இது. ஏன்னா இந்த இதை நான் கண்டிப்பாக இந்த இந்த நேரத்தில் இதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அப்போ அந்த ஸ்கேம் எனக்கு வந்து திருச்சியில் இருக்கேன், ஒரு கோவிலுக்கு போயின்னு இருக்கேன். அப்போ கோயிலுக்கு போயின்னு இருக்கக்கூடிய ஒரு சமயம் கோயிலுக்கு போயின்னு இருக்கக்கூடிய ஒரு சமயம் நான் எனது குடும்ப நண்பர்கள் எல்லாம் வெளிநாட்டிலேருந்து வந்திருந்தாங்க. நான் அவங்களோட காரில் போயின்னு இருக்கேன். அவங்க என்கிட்ட பணம் கொடுத்துருந்தாங்க. ஸோ செலவுக்கு இந்த பணம்லாம் நீங்கள் வச்சுக்கோங்க, ஸோ ரிட்டர்ன் ஊருக்கு போகிற வரைக்கும் அப்போ இது உங்கள்கிட்ட இருந்தால் சேஃபாக இருக்கும் அப்படின்னு சொன்னால், நான் என்கிட்ட வேணால் நான் ஏடிஎம்மில் கூகுள் பே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். ரொம்பலாம் இல்லைங்க, எண்பதாயிரம் ரூபாய். இந்த ஸ்கேம் நடந்தது. நான் நான் என்ன பண்ணேன், ஒரு இடத்துல இறங்கி ஏடிஎம்மில் ஒரு தௌசண்ட் ருபீஸோ டூ தௌசண்ட் ருபீஸோ தான் பணம் எடுத்தேன். என்னுடைய பணமும் அதில் இருந்தது. என்னுடைய பணம் அதில் வந்து ஒரு இருபதாயிரமோ முப்பதாயிரமோ இருந்தது. அதில் ஏடிஎம்மில் நான் எனக்கு தேவையான ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரமோ நான் எடுத்தேன். அதை எடுத்துகிட்டு நான் வந்து என் காரில் உட்காந்ததுக்கு அப்புறமா அடுத்த ஒரு பத்து நிமிஷத்தில் எனக்கு ஒரு மெசேஜ் வருது. சார் உங்களோட பேன் கார்டு அப்டேட் பண்ணவே இல்லை, நீங்கள் அப்டே இப்போ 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 அப்டேட் பண்ணிங்கன்னா ஃப்ரீயாக நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறது. அப்போது வந்து நான் என்னடா இது ஃப்ரீயாக அப்டேட் பண்ணலாமே, இந்த லிங்கை டச் பண்ணுங்க உங்களுக்கு ஃப்ரீயாக. நான் உடனே டக்குன்னு இந்த லிங்கை டச் பண்ண பாருங்கள், ஐம்பதாயிரம் போச்சு, பத்து பத்தாயிரமாக மூணு தடவை போச்சு, எண்பதாயிரம் ரூபா லாஸ்ட் விட்டு ஒரு அடுத்த பத்து நிமிஷத்தில் நடந்த ஒரு விஷயம். ட்ரிப்பு கேன்சல்ட்டு சென்னை வந்தாச்சு. வந்து உடனே அவங்க அந்த கூட ஒருத்தர் வந்திருந்தாங்க, அவங்க பேர் அவங்க வந்திருந்தாங்க. பக்கத்தில் சேலையூர் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனேன். அவங்க இங்கே கொடுக்கக்கூடாது, பள்ளிக்கரணைக்கு போங்கன்னாங்க. பள்ளிக்கரணைக்கு போனேன். அங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனேன். கம்ப்ளைண்ட் கொடுக்க போனால் என்னை கேள்வி எடுத்துட்டாங்க. பணம் ஸ்கேமு ரிப்போர்ட்லாம் கொடுத்து எஃப்ஐஆர்லாம் ஃபைல் பண்ணி எஃப்ஐஆர் காப்பிலாம் கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கு அப்புறமா பத்து நாள் கழிச்சு போய், பத்து நாள் இல்லை ஒரு மாதம் கழிச்சு இருக்குன்னு நினைக்கிறேன், ஒரு மாதம் கழிச்சு போய் நான் கேட்குறேன், சார் இது மாதிரி என்னோடய பணம் மாதிரி ஸ்கேமில் போயிடுச்சுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன், அது என்ன சார் ஆச்சு? கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தீங்களா? என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க? கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தீங்களா? என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தீங்க? சார் ஸ்கேமில் பணம் போயிடுச்சு. எவ்வளோ? எண்பதாயிரம் ரூபா சார். காப்பி இருக்கா? இருக்கு. யோ என்னையா எண்பதாயிரம் ரூபா பணத்துக்கே அழுகுற? அவன் அவன் பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் முப்பது லட்சம்னு விட்டுட்டு அழுதுகிட்டு இருக்கான், நீ என்னமோ எண்பதாயிரம் ரூபா. அவன் அவன் பணம் அவன் அவனுக்கு சார்.
அவன் அவன் உழைச்ச பணம், அவன் அவன் கஷ்டப்பட்ட பணம் அவன் அவனுக்கு. அந்த எண்பதாயிரம் ரூபாய் அந்த காவல்துறை அதிகாரி அங்கே இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து ரொம்ப ஏளனமாக பேசினார். பய சும்மா எண்பதாயிரத்தெல்லாம் போய் ஒரு பணம் நினச்சிக்கிறது கேட்டுட்டு அவன் அவனுக்கு வேலை இல்லை, அவன் லட்சக்கணக்கில் விட்டுட்டு இருக்கான், நீ என்னமோ எண்பதாயிரத்தை பெருசாக பேச வர, இன்னைக்கு வரைக்கும் எனக்கு அந்த பணம் கிடைக்கல சார். அவன் அலட்சியமாக போய் சொல்கிறான். அவங்ககிட்ட போய் நம்ம மரியாதையை நம்ம போய் குறைச்சிக்க முடியுமா? அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். சரி போ, ரைட்டு விட்டாச்சு. ஏன்னா காவல்துறையிலே நல்ல நன் நண்பர்களும் இருக்காங்க. எனக்கு உற்ற நண்பர்கள்லாம் ஐபிஎஸ்லேருந்து பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ் வரைக்கும் இருக்காங்க. உற்ற நண்பர்களும் இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கிறவனும் இருக்கான். எதுக்காக சொல்கிறேன்னா இந்த மாதிரிலாம் ஸ்கேம் படித்தவங்கெல்லாம் இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான சில விஷயங்கள். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா தற்போதைய ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் இன்றைக்கி உங்களுக்கு எப்படி இருக்குது? மற்றவர்கள் வெற்றிக்காக உங்கள் முன்னிலை உயர்க. ஆனால் இன்றைக்கி வந்து நீங்கள் பின்ன தான் இருக்கீங்க. மற்றவங்களுக்காக நீங்கள் நிறைய உழைச்சிங்க, ஆனால் இன்றைக்கி நீங்கள் பின்னாடி தான் இருக்கீங்க. நண்பர்கள் நம்பிக்கை இழக்கும் அனுபவங்கள், அதே போல் பண வரவுகளில் தாமதம், இடையூறுகள், பிரச்சனைகள், மன அழுத்தம், தூக்கம் குறைவு, இந்த மாதிரியான குடும்பத்திலிருந்து பிரிவு உணர்வு இதெல்லாம் இருக்குது. சந்தோஷம் இருப்பது போல தோன்றினாலும் உள்ளே சந்தோஷம் கிடையாது. இப்போ இப்போ இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. எதிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் பிரச்சனைகள், எதிரிகள் தாக்குதல் அதிகமாக இருக்கும். வீடு நிலத்தில் தடை, பிரச்சனைக்கான சட்ட விவகாரங்கள், குடும்பத்தில் பெண்கள் பக்கம் பிரிவு, சொத்துக்கள் சிக்கல்கள், இது எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறுநீரக பிரச்சனை பிரச்சனைகள், அதே போல் பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன உளைச்சல் அதிகமாக இருக்கும். டிப்ரெஷன் பெண்களுக்கு அதிகமாக இருக்கும். உங்கள் பிள்ளைகள் தங்களை சில நேரத்தில் உங்கள் பிள்ளைங்க கூட உங்களை அவாய்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான சில சூழ்நிலைகள்லாம் இருக்கும். திங்கக்கிழமை அன்னைக்கு லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்க திங்கக்கிழமையில. புதன்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமையில நவக்கிரக சாந்தி பரிகார ஹோமம் செய்தால் நல்லது. தீர்த்த யாத்திரை செல்ல வேண்டும். திருவண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். இந்த கிரிவலம் என்னைக்கு நீங்கள் போகணும் அப்படின்னு சொன்னால், அதாவது ஞாயிற்றுக்கிழமை இரவு விடிந்தால் திங்கக்கிழமையாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் இன்னும் சிறப்பு. மாணவர்களுக்கு புத்தக உதவி செய்யவும், குழந்தைகள் குழந்தைகள் இல்லத்தில் ஒரு நாளாவது போய், அதாவது குழந்தைகள்லாம் இருக்காங்க இல்லையா, சில ஆசிரமங்கள்லாம் சொல்கிறோம் இல்லையா, குழந்தைகளோடு போய் ஒரு நாள் மதிய உணவு கொடுத்து ஒரு நாள் இருக்கவும், நட்பு மனதை சுத்தமாக்கி பழைய பிணக்குகளை ஒதுக்கவும், பழைய கஷ்டங்கள் எல்லாம் ஒதுக்கி நிறைய நிறைய நல்ல விஷயங்களை நீங்கள் பண்ணுங்க. அப்போதான் கர்மா உங்களுக்கு இருக்கும். தவம், தைரியம், தயை இம்மூன்றும் உங்களுக்கு நிறைய நல்லா இருக்கும். கும்பராசிக்காரர்கள் நீங்கள் நீண்ட காலம் தவித்த கர்மா கட்டங்களை இந்த பரிகாரங்கள் மூலம் முறியடிக்கலாம். இப்பொழுதே தொடங்குங்கள். சரியா? சுபம். வாழ்க வளமுடன். அதே போல இப்போ நான் அந்த கர்மா ராசி பலன் பன்னிரெண்டு ராசிக்கு சொல்றேன் பார்த்தீங்களா, இது உண்மை, இது வந்து பொய் இல்லை, இது உண்மை. இதுதான் இது நீங்க இந்த உலகெங்கும் பார்க்கக்கூடிய Jothidar Yugam நேயர்களுக்கு சொல்லக்கூடியது. இது உண்மையான விஷயம், இது பொது கிடையாது, இது உண்மையான விஷயம். பன்னிரெண்டு ராசிக்கும். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால், உங்கள் ஜாதகப்படி உங்களுடைய கர்மாப்படி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால், நான் கஷ்டப்பட்டுட்டே தான் சார் இருக்கேன், இன்னும் என் வாழ்க்கையில் இன்னும் என்னால் முன்னுக்கு வர முடியல அப்படிங்கிற ஒரு பட்சம் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கு. ஒரு சிறிய கட்டணத்தோடு என்னை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகத்திற்கான விளக்கங்களை கேட்டு தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சுபம். வாழ்க வளமுடன்.